நபராக ஆணோ பெண்ணோ அங்கீகாரம் வேண்டும் என்றால் அறிவின் திவலைகள் வெளியிலே தெரிக்கிற போதுதான் அங்கீகாரம் கிடைக்கும். ஔவைக்கு அப்படிதான் கிடைச்சது. பணம் இருப்பதனாலே அங்கீகாரம் வந்ததா? இல்லை. அப்ப எதனால் வந்தது என்றால் அவளுடைய அறிவினால் வந்தது. எப்படி ஏதாவது உதாரணம் இருக்கா? ஒரு மன்னனை பாராட்டுவதற்காக புலவர்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க. மன்னர்களை பாராட்ட ஏகப்பட்ட பாட்டு எழுதிட்டு வந்துட்டாங்க. நீள நீளமோ படிக்கிறாங்க எல்லா புலவர்களும். கடைசியில ஔவையினுடைய முறை வந்தது. நீ பாடு அரசரை பற்றி, வரப்புயர அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருச்சு. இந்த மன்னனுக்கு புரியவே இல்லை. என்னம்மா பாட்டு ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிருச்சே, வரப்புயரன்னு ஒரு வாழ்த்தா? ஔவை சொன்னா, நான் சொன்னது உனக்கு புரியல. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று ஔவை சொன்னார். ஒரு வரப்பு உயர்ந்திருக்கிறது என்றால் இந்த வரப்பை நல்லா எடுத்து கட்டியிருக்காங்கன்னா நீர் தேங்கும், நீர் உயரும். நீர் வளம் நன்றாக இருந்ததென்றால் பயிர் நன்றாக இருக்கும். பயிர் நன்றாக இருந்தால் மாத்திரம்தான் ஒரு சமூகத்தில் மக்கள் நன்றாக வாழ முடியும். மக்கள் நன்றாக வாழ்ந்தால் அரசன் தானாவே நல்லா இருப்பாப்பா, நான் வாழ்த்தணும்னு அவசியம் இல்லை.